வணக்கம் சங்கீத். இல்ல இல்லைங்க, சீரக சக்கரவர்த்தி திம் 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 அவர்களே வணக்கம். அவங்க ஒன்றும் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கலங்க, சும்மா விளையாட்டாதான் ஊதிட்டாங்க, அப்படித்தானங்க? சொல்லு. அது என்னன்னா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க வாங்களேன், நம்ம தனியா போய் பேசுவோம். வாங்க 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 வாங்க.
அதுக்குள்ள என்ன அவசரம்? போலாம். முதல்ல நாம இந்த சவால்ல கலந்துக்கணும் இல்லையா? சூது விளையாட்டு. அதுக்கப்புறமா போலாம்.
நீங்க பண்டிதரே, இவன் இப்படி சொன்னா கேட்க மாட்டான். ம் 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 ம்.
ஐயோ,
இங்க இருக்கிற எல்லாரும் என்னோட ஆளுங்க தான். எல்லாரும் என் ஜீரகத்தை சாப்பிட்டு இருக்காங்க. என் கூட யாரும் மோத முடியாது.
இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் கம்பு கல்லு எல்லாமே இருக்கு. இவனை போட்டு சாத்துங்க. அதுக்கப்புறம் இவங்கிட்ட நீங்க யாரும் சீரகத்தை கடனா வாங்க வேண்டிய அவசியம் இல்ல.
இவங்க எல்லாரும் என்ன அடிச்சாங்கன்னா அப்புறம் இவங்களுக்கு ஜீரகத்தை யாரு கொண்டு வந்து கொடுப்பாங்க? இவங்க என்ன நம்பிதான் இருக்காங்க.
இது உச்சக்கட்ட அவமானம் சங்கீத் அவர்களே. நாங்க உங்க விருந்தாளிங்க, உங்க தீவுக்கு வந்திருக்கோம். வந்தவங்களுக்கு நீங்க இப்படிதான் மரியாதை கொடுப்பீங்களா?
விருந்தாளிங்களா வந்திருந்தா விருந்தாளிங்களா மட்டும்தான் நடந்துகிட்டு இருந்திருக்கணும். இது யாரு?
இவங்க அம்மாங்க. ம்.
அம்மாவா? அப்படின்னா இந்த அம்மா தான் இப்ப என் கூட சூது விளையாட போறாங்களா? நல்லா யோசிச்சுக்கோங்க. உங்க எல்லாரோட காலையும் அழைக்க போறீங்களா இல்ல அம்மாவோட காலையா?
ஏ இல்ல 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 இல்ல, என் அம்மாவோட காலை பணயமா வைக்க முடியாது.
அம்மாவோட காலை இல்லைன்னா வேற யாரோட காலையாவது பணயமா வைங்க. இந்த திம்திமாவுக்கு கால் மட்டும் தான் வேணும், யாரோடதா இருந்தா என்ன? சீக்கிரமா முடிவெடுங்க, சீக்கிரம்.
இல்ல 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 இல்ல, நான் இவரோட காலை பணயமா வைக்க விட மாட்டேன்.
ஏய், அவரு கேட்காமலே எதுக்கடி என் காலை இதுல இழுத்து விடுற? ஏ அது
முடிவு எடுத்தாச்சு. இந்த காலை தான் பணயமா வைக்க போறீங்க.
ஐயா, எதுக்காக ஒருத்தருடைய காலை பணயமா வைக்கணும்?
வாங்க.
நீ ஒன்னும் கவலைப்படாத. நான் பெரிய பெரிய ஆளுங்களே சூது விளையாட்டுல தோக்கடிச்சிருக்கேன். நான் உன் காலுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்.
சும்மா சொல்லக்கூடாதுமா, சபாஷ். உன் காலை பணயமா வைக்க சொல்லி கேட்டப்போ வாயை மூடிட்டு இருந்த. இப்போ என் காலை பணயமா வச்சதுக்கு அப்புறம் பொங்கி எழுந்து வரியா? பெரிய சூதாட்டக்காரியாமா இவங்க.
ராமா, இப்ப என்ன பண்ண போற? இதுக்கு முன்னாடி சூது விளையாடி இருக்கியா?
இல்லையே பட்டு, என்ன பண்றதுன்னே புரியலையே.
எதுக்கும் உன்னுடைய மனசை கொஞ்சம் தேத்திக்கோ. ஏன்னா ஒரு கால் போனா இன்னொரு கால் மிஞ்சி இருக்கும் இல்லையா?
அட, என்ன யோசிக்கிறீங்க? அம்மா போலான்னு சொல்றாங்கங்க, வாங்க போலாம்.
நல்லதா போச்சுடா.
எப்படியோ தப்பிச்சிட்டோம், இல்லன்னா நம்ம காலை வெட்டி இருப்பாங்க.
சரி சரி, போலாம் போலாம் போலாம்.
இல்ல, என்ன விஷயம்? என்ன வேலை? கொத்தமல்லியா? போ, நான் உனக்கு கொத்தமல்லி கொடுக்க மாட்டேன். சரி சரி தலை, இதான் கடைசி முளை. போலுமா? இப்ப உன்கிட்டயும் மூணு இழுக்கு, என்கிட்டயும் மூணு இழுக்கு. இல்ல இல்ல முல்லா, எனக்கு இந்த பொம்மெல்லாம் வேணாம். அங்க பாரு, அந்த சிப்பாய் இழுக்கார்ல, அவள்கிட்ட சாவி இழுக்கு. அதை இழுத்துட்டு வந்து என்கிட்ட கொழு. ம் அவளை எழுப்பாத.
ஆமாம் முன்னா, அவன் சிறை கைதிதான், நீ போ.
ஆனா என்ன பண்ணல முன்னா, அவனை எழுப்பால. அவன் கிட்ட ஒரு தாவி கொத்து இழுக்குல, அதை எழு. புத்திசாலி பையன், போ போ, அதை எடுத்துட்டு வா. இவன் இல்லைக்கு என்ன கொல்லாம விழமாட்டா போல இருக்கு.
என்ன கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா தூங்க விட மாட்டியா நீ?
முன்னா முன்னா அங்க பால அந்த கொத்து சாவி, அதை எடுத்துட்டு வா. முன்னா கொண்டு வந்து குடு.
இந்தாங்க குருஜி, இந்த இளநிய தெம்பா குடிங்க.
ம், குடுங்க.
ஆஹா சரிங்க. இந்த
இப்படி கொண்டு வந்து குடு.
எடுத்து வாயில ஊத்து. பாவம் நம்ம குருநாதரு. குருஜி இளநீ குடிங்க.
சீக்கிரமா குடிங்க குரு, பாரமா இருக்கு.
கொஞ்ச நேரம் நீ சுத்து.
நான் தப்பிச்சேன்.
தண்ணி, இதுல தண்ணி இல்லடா.
தண்ணி உங்களுக்கு எதுக்கு குருஜி? நாங்க தான் உங்களுக்கு இளநியே கொண்டு வந்துட்டோமே.
அடே முட்டாளுங்களா, இந்த இளநீல தண்ணி இல்லன்னு சொன்ன.
என்ன சொல்றீங்க குருஜி? உங்களுக்கு எதிராக எவனா ஒருத்த சதி செஞ்சிருக்கான். இதுல இருந்த இளநீரை குடிச்சிட்டு வெறும் கூட்ட தூக்கி தெருவுல போட்டிருக்கானுங்க.
தெருவுல கிடந்தது ஏடா கொண்டு வந்தீங்க?
நாங்க என்ன பண்ண முடியும் குருஜி, எங்க கிட்ட தான் பணம் இல்லையே. குருஜி ஒரு காரியம் பண்ணுங்க, இதுக்குள்ள தேங்காய் இருக்கல, அதை சுரண்டி சாப்பிடுங்க.
ம்
குருஜி உங்களுக்கு நல்லதுக்கு தானே சொன்னேன்.
சூப்பரா போட.
அம்மா
முட்டாள், ஏதாவது பண்ணுங்கடா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு.
குருஜி, இன்னும் பாதி பானை தான் நிரப்ப வேண்டிய வேலை இருக்கு, அதையும் முடிச்சு வச்சிருங்க.
அந்த பாதி பானையை நிரப்புறதுக்கு முன்னாடியே என் உயிர் போயிடும் போல இருக்குடா.
சீக்கிரமா போகட்டும்.
என்னால முடியலடா.
குருஜி, நீங்க இந்த தண்டனையிலிருந்து தப்பிக்கணும்னா என்கிட்ட ஒரு நல்ல வழி இருக்கு.
என்ன அது?
இந்தாங்க, இத வாயில வச்சு ஊதுங்க.
இதை ஊதுறதுனால என்னடா பிரயோஜனம்?
குருஜி, நீங்க மட்டும் இந்த சங்க ஊதுனீங்க, அதுக்கப்புறம் இந்த சக்க ஆட்ட வேண்டிய அவசியம் இல்ல.
ஆ,
அட சங்க ஊதாதீங்க, இன்னும் பாதி பானை மீதி இருக்கு.
என்னால இதுக்கு மேல முடியாது. நான் சங்க ஊத போறேன்.
சரி, உங்க இஷ்டம். அப்புறம் நான் எச்சரிக்கலைன்னு என் மேல பழிய போடக்கூடாது, நான் சொல்லிட்டேன்.
கதை முடிஞ்சது.
ஆமாண்டா கண்ணி, அவனுக்கே அவன் சங்க ஊதிக்கிட்டான்.
அள்ளிக்கிட்டு போங்க கிழவா.
தூக்குங்க.
அம்மா போயிடா.
முன்ன சாவி எடுத்து கொடு, நான் உனக்கு இன்னொரு மணி தல. லாமா, நீ எங்க இருக்க? சீக்கிரம் வந்துடு.
ஏதாவது தெரிஞ்சதா காவல் அதிகாரி?
இல்ல மந்திரியாரே, குரு மாதா கிட்ட கூட கேட்டு பார்த்துட்டேன். ஆனா ஆச்சாரியார் எங்க போனாருன்னு அவங்களுக்கும் தெரியலையா. அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட மொத்த குடும்பமும் காணாம போயிட்டாங்க.
இது எப்படி சாத்தியமாக முடியும்?
ஒருவேளை ஏதாவது யாத்திரைக்கு போயிருப்பாங்களோ?
பண்டிதர் ராமகிருஷ்ணனும் ஆச்சாரியாரும் ஒன்னா யாத்திரைக்கு போறதா? அது சாத்தியம் இல்ல. ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கவே முடியாது. ஏதோ மிகப்பெரிய பிரச்சனைன்னு தான் எனக்கு தோணுது.
இருந்தாலும் மந்திரியாரே, அவங்க ரெண்டு பேருக்கும் யார் கூடவும் விரோதம் இல்லையே.
ஆனா நம்ம ராஜ்யத்து கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும், பண்டிதர் ராமகிருஷ்ணனும் ஆச்சாரியாரும் நம்ம ராஜ தர்பாரோட சிறப்பு ரத்தினங்கள்.
அதெல்லாம் சரிதான் மந்திரியாரே. ஆச்சாரியாரை பத்தி நீங்க சொன்னது என்னமோ உண்மைதான்.
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனை பத்தியும் சொன்ன காவல் அதிகாரியே.
அவரை பத்தி நீங்க சொன்னது கூட உண்மைதான்.
இப்ப இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன காவல் அதிகாரி? போங்க, போய் நம்ம பக்கத்து ராஜ்யங்கள்ல அறிவிங்க. ஒருவேளை யாராவது பண்டிதர் ராமகிருஷ்ணனையும் ஆச்சாரியாரையும் பார்த்தா உடனே தகவல் தர சொல்லுங்க.
ஆ, உத்தரவு மந்திரியாரே.
அப்புறம் நம்ம சேனையோட ஒரு பகுதியை கூட்டிக்கிட்டு நம்ம ராஜ்யத்துக்குள்ள நீங்க ரெண்டு பேரையும் தேடுங்க. நான் சேனையோட இன்னொரு பகுதியை கூட்டிக்கிட்டு உடனே பண்டிதர் ராமகிருஷ்ணனை தேடுறேன்.
சரி, உத்தரவு மந்திரியாரே. ம்.
நீங்க எங்க இருக்கீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா?
வாங்க வாங்க, என்னோட பொழுதுபோக்கு அறைக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் பஞ்சமே இல்லை. என்ன பாக்குறீங்க பண்டிதரே? எனக்கு அந்த குரங்கும் தேவாங்கும் ஏன் பிடிக்கும்னா?
சம்புவா அவர்களே, அந்த சித்திரத்தை பாத்தீங்களா? அதுல இருக்கிற ஒட்டகத்து மேல ஒரு குரங்கும் தேவாங்கும் உட்கார்ந்துருக்கு.
ஆ, ரொம்ப அழகா இருக்கு.
அட என்னையா மனுஷனி, புதிர் மறந்து போச்சா? குரங்கும் தேவாங்கும் வாழைப்பழமும் கொய்யாவும் சாப்பிடும், ஒட்டகம் சீரகம் சாப்பிடும்.
ஆ,
ஆ
பண்டிதரே, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? காலை எப்படி காப்பாத்திக்கணும்னா? வாங்க வாங்க, வந்து உக்காருங்க. நீங்க என் எதிரில் உக்காருங்கம்மா.
திந்திமா அவர்களே, ஒருவேளை தோத்து போயிட்டா தோத்ததுக்கு ஒரு காலை எடுத்துருவேன்னு சொன்னீங்க. ஆனா ஒருவேளை அம்மா ஜெயிச்சிட்டாங்கன்னா நீங்க பதிலுக்கு என்ன கொடுப்பீங்கன்னு சொல்லவே இல்லைங்களேங்க.
அம்மா எதை கேட்டாலும் நான் கொடுக்க தயார்.
ஆ,
ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஜெயிக்க போறது நான் தானே.
இருந்தாலும் ஒப்பந்தத்தை மறக்க வேண்டாம்.
ஏய், என்ன விடுங்க. என்ன எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல. என்ன எங்க தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
எஜமா, இவரும் சங்கு ஊதுனாரு, இவர் என்ன பண்றது?
ஈஸ்வரா ஈஸ்வரா ஈஸ்வரா, இன்னைக்கு நாள் ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு. ஒரே நாள்ல ரெண்டு கால் கிடைக்க போகுது. நீங்க சங்க ஊதுனீங்களா?
சங்க ஊதுனியான்னு கேட்டா ஊதுன, நல்லா ஊதுன, பிரமாதமா ஊதுன. ஏன் சங்க ஊதுனது கூட குற்றமா என்ன? டேய் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஆமா நீ இங்க உக்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இவரோட அம்மா இந்த போட்டியில எனக்கு சவால் விட்டுருக்காங்க, அதனாலதான் இவங்க இங்க வந்திருக்காங்க. இப்ப நீங்களும் விளையாடி ஆகணும், உங்களுக்கும் வாய்ப்பு தர.
ஏன் விளையாடணும்?
ஏன்னா நீங்க தான் சங்க ஊதுனீங்களே. இந்த தீவுல யாராவது சங்க ஊதுனாங்கன்னா திம்திமாவுக்கு அவங்க சவால் விட்டுருக்காங்கன்னு அர்த்தம்.
குருதேவா, இது இந்த தீவுடைய விதிமுறையா. இங்க இருக்கிற யாராவது ஒருத்தங்க சங்கு ஊதுனா அவங்க இந்த திம்திமா கூட சூது விளையாட்டுல கலந்துகிட்டே ஆகணுங்கிறது சட்டம்.
அப்படின்னா சரி, நான் சங்க ஊதுனேன், சவாலும் விட்டுருக்கேன். நான் மறுபடியும் சங்க ஊதுறேன், மறுபடியும் சவால் விடுறேன், பாருங்க.
ஐயோ,
ஊதிட்டேன், மறுபடியும் சங்க ஊதிட்டேன், மறுபடியும் சவால் விடுறேன், பாத்துருவோம்.
பிரச்சனையே அதுதானே குருதேவா. இந்த போட்டியுடைய விதிமுறை என்னன்னா, ஒருவேளை நீங்க தோத்துட்டீங்கன்னா போட்டிக்கு பரிசா உங்களோட வலது காலை வெட்டி அதை பாடம் பண்ணி அவர்கிட்டே வச்சுக்குவாராம். உங்களுக்கு முன்னாடி என் கால் பணயம் ஆயிடுச்சு.
இது இல்ல பண்டிதரே, இது இது
இவன் ஒருத்த. ஆமா, இந்த காலு.
என்ன சொல்ற ராமா? வலது காலா?
ஆமா, உங்களுக்கு நீங்களே சங்கு ஊதிக்கிட்டீங்க.
நான் என்னோட காலை கொடுக்க மாட்டேன். நான் எதுக்காக கொடுக்கணும்? எனக்கு இந்த போட்டியில கலந்துக்க கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, என்னால முடியாது. நீங்க என்ன பண்ணுவீங்க?
இல்லைன்னா உங்க ரெண்டு காலையுமே வெட்டி அவர்கிட்ட வச்சுக்குவாராம்.
எனக்கு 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 இந்த விஷயமே தெரியாதுங்க ஐயா. இந்த சங்க நான் தெரியாம ஊதிட்டேன், அதாவது சும்மா ஊதுனேன். நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. இனிமே நான் சங்க ஊதவே மாட்டேன். இங்க மட்டும் இல்ல, எங்கேயுமே ஊத மாட்டேன். எனக்கு சங்குன்னா என்னன்னே தெரியாது, நான் அதை கூட மறந்துட்டேன். இந்த சங்க எப்படி ஊதணும்னு கூட எனக்கு தெரியாது.
நீங்க போய் சொல்றீங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். இவங்க தீவுல சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். கண்டிப்பா இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம் நீங்க எங்க எஜமான் கிட்ட போய் சொல்றீங்க.
கனிமணி,
சொல்லுங்க குருஜி.
உங்களுக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரியுமாடா? இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் என்னை இந்த சங்க ஊதறதுக்கு உசுப்பேத்திருக்கீங்களா?
என்ன குருஜி பண்ண சொல்றீங்க? நீங்க தான் காவல் அதிகாரி கொடுத்த தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி செய்ய சொன்னீங்க. அதான் குருஜி, நீங்க கஷ்டப்படுறத பார்த்து பொறுத்துக்க முடியாம இப்படி செஞ்சு விட்டுட்டோம்.
அந்த தண்டனையில இருந்து என்னை விடுவிச்சு இந்த உலகத்தை விட்டு என்ன அனுப்பணும்னு பாத்தீங்கல்ல?
குருஜி குருஜி, உயிரியா கொடுக்க போறீங்க? வெறும் ஒரு காலை மட்டும் தானே?
அதான் ஒரு காலை மிச்சம் வைக்கிறாங்களே குருஜி, அதை வச்சு நீங்க காலத்தை தள்ளிக்கங்க.
அட கடவுளே, நான் கொஞ்சமா எண்ணெயை ஆட்டியிருந்தேன்னா அந்த தண்டனையில இருந்தும் தப்பிச்சிருப்பேன், இந்த ஆபத்துல இருந்தும் தப்பிச்சிருப்பேன். இப்போ நான் என்ன பண்றது? டிம் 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 அவர்களே, நான் விளையாடுறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரோட கழுத்தையும் நெரிக்கணும்.
என்னது?
எனக்கு அனுமதி கொடுங்க. நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் இவங்களோட கழுத்தை நெரிச்சிடுறேன்.
வேணா குருஜி, வேணா குருஜி.
ரொம்ப நல்ல யோசனை. ஆனா முதல்ல போட்டி, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம்.
கடவுள் இருக்காரு.
வாங்க, வந்து அம்மா பக்கத்துல உக்காருங்க. நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன். அம்மாவும் நீங்களும் சேர்ந்து விளையாடுங்க. என்ன தோக்கடிக்க முயற்சி பண்ணுங்க.
வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க, விடுங்க.
அப்படிதான் சொல்றாரு, விடாதீங்க.
ஓ
பார்த்து உக்காருங்க குரு.
என்ன என்னன்னு சொல்லுங்க.
ஏழு.
இல்ல, ஒன்பது ஒன்பது. ம்,
ஒன்பது. திம்திமா. ஒன்பது.
இந்த சூது விளையாட்டுல இவன் கை தேர்ந்தவனா இருப்பான் போல இருக்கே. அம்மா தாயே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இப்போ உங்களோட முறைமா, இந்தாங்க.
போடுங்க போடுங்க.
என்ன சொல்லு,
உங்க மேல உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கையா?
என்ன சொல்லு?
எட்டு.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, இருங்க. இது பாருங்க டிம் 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 அவர்களே, ஒரு தாயக்கட்டையை என்கிட்ட கொடுக்க சொல்லுங்க. நானும் இந்த போட்டியில இவங்க கூட இருக்கேன் இல்லையா? என்னோட இந்த காலையும் பணயமா வச்சிருக்கேன் இல்லையா? ஆ, மிக்க நன்றி.
இத பாருங்க, இப்போ நீங்க நாலு வர மாதிரி போடுங்க, நானும் நாலு போடுறேன், சரியா? ஆ, இன்னொரு விஷயம், ஒருவேளை நீங்க அஞ்சு போடுறதா இருந்தா என்கிட்ட முன்னாடியே சொல்லிடுங்க, ஏன்னா நான் மூணு போடுவேன். ஆ, அப்புறம் ஒருவேளை நீங்க ரெண்டு போடுறதா இருந்தா அதையும் என்கிட்ட முன்கூட்டியே சொல்லிடுங்க. அப்புறம்
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நாலு போடுறாங்களாம், நீங்களும் நாலு போடுறதுக்கு முயற்சி பண்ணுவீங்களாம்.
ரொம்ப நல்லது.
சீக்கிரமா தாயத்தை உருட்டி விடமா.
<laughs>
பண்டிதரே, போச்சு போச்சு.
என்ன அது?
உங்க வலது காலு போச்சு போச்சு.
ராமா, ஒத்த காலோட நடந்தா பார்க்க சகிக்காதே.